ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், அவர் தான் சர்வீஸ் ஸ்தானத்துக்குரியவர், ஏழாம் இடத்துல இருக்கார். அவரும் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னா சனி பகவான் அனுச நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷன் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்படி இருந்தாலே வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், எதிர்பார்க்காத விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதோட இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது லோனை தான் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. தேவை இருந்தாலுடைய இந்த வாரம் கடன் வாங்காதீங்க. ஸோ இந்த வாரம் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, ப்ராஃபிட் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக ஹையர் எஜுகேஷன்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, வருமானங்கள் நல்லா இருக்குது, கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் பரவாயில்லன்னு தான் இந்த வாரம் சொல்லணும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தால் கூட கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கனால பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை இந்த வருஷம் முழுவதும் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த வாரத்தில் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ முருகனுடைய வழிபாடும் சிவ தரிசனமும் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அமையும்.